கரூர் மாவட்டத்தில் கடந்த வாரம் தவெக கட்சி நடத்திய பொதுக்கூட்டம் ஒரு பேரழிவாக மாறியது. கூட்டத்தில் ஏற்பட்ட பெரும் நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தும் பலர் காயமடைந்தும் உள்ளனர். இந்த சோகமான சம்பவம் அரசியல் மற்றும் நிர்வாகத் துறைகளில் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. சம்பவத்திற்கு பிறகு கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டு புஸ்ஸி ஆனந்த் மற்றும் CTR Nirmalkumar உள்ளிட்டோர் மீதும் வழக்கு பதிவுகள் செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்றம் விசாரணையை SITக்கு ஒப்படைத்துள்ளது. மேலும் IG Asra Garg தலைமையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவத்தின் போது எடுத்த வீடியோக்கள் தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அந்த காட்சிகள், அந்த அலறல்கள், அந்த பதற்றம் அனைத்தும் மக்கள் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சினிமா பிரபலங்கள் மற்றும் சில அரசியல்வாதிகள் மட்டுமே இது பற்றிய கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஆனால் இது ஒரு சமூக பிரச்சனை. இது அனைவரும் பேச வேண்டிய விஷயம், சிந்திக்க வேண்டிய விஷயம். தமிழ் திரைப்பட உலகில் எழுத்தாளர் மற்றும் இயக்குநராக அறிமுகமான rathnakumar 2017 Meyaadha Maan படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர். பின்னர் ஆடை, குழு குழு போன்ற படங்களை இயக்கியுள்ளார். மேலும் லோகேஷ் கனகராஜ் இயக்கிய மாஸ்டர், விக்ரம், லியோ போன்ற படங்களில் அசோசியேட் டைரக்டராக பணியாற்றியுள்ளார். அவரது படங்கள் தைரியமான கருத்துக்கள், உணர்ச்சி ஆழம், சமூக பார்வை ஆகியவற்றிற்காக பிரபலமானவை. இப்போது அவர் தனது மனநிலை குறித்து வெளிப்படையாக பேசுவதும் ஒரு இயக்குநராக மட்டுமல்ல, ஒரு சமூக பொறுப்புள்ள நபராகவும் பார்க்கப்பட வேண்டியது. இந்த சம்பவம் குறித்து எக்ஸ் தளத்தில் தனது மனமுடைந்த கருத்தை பதிவு செய்துள்ளார். கரூர் சம்பவத்தில் இருந்து என்னால் வெளியில் வர முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் புது புது வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அதை பார்த்து என் இதயம் உடைந்து போகிறது. குறிப்பா ஒரு வீடியோ பார்த்த பிறகு பலர் மீது இருந்த நம்பிக்கையை இழந்து விட்டேன். எனவே மன அமைதிக்காக நான் ஆஃப்லைனாக போகிறேன், நன்றி என அவர் பதிவு செய்துள்ளார். இது ஒரு இயக்குனரின் மனக்குமுறல் மட்டுமல்ல, ஒரு மனிதனின் உணர்வும் கூட. கரூர் சம்பவம் ஒரு அரசியல் தவறா, நிர்வாக குறைவா அல்லது ஒரு மனித தவறா? எதுவாக இருந்தாலும் 41 உயிர்கள் போனது உண்மை. அந்த உயிர்கள் திரும்ப வராது. நாம் பேச வேண்டும், நாம் கேட்க வேண்டும், நாம் கேட்கப்பட வேண்டும். இது ஒரு சமூக பிரச்சனை, இது ஒரு மனித பிரச்சனை. பேசுங்கள், கேளுங்கள், மாற்றத்தை உருவாக்குங்கள். மேலும் இது போன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.